Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய லெமூரியா ஹார்ஸ் ரைடர் மணிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி மொதல் வீடியோலலாம் சொல்லியிருப்போம். நம்ம லிவின் அண்ணா பற்றி நிறைய பேசியிருப்போம். ஹார்ஸ் வச்சுருக்காங்க, ஷேரட் வச்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு தோட்டத்தில் பெருசாக குதிரை செட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அதை மாற்றி மெயின் ரோட்லேயே, வள்ளியூர் மெயின் ரோட்லேயே செட்டு போட்டிருக்காங்க. அது எப்படி இருக்குது தம்பி, வாங்க புது செட்டுக்கு என்ன நீங்கள் வந்ததில்லை, வாங்க வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம செட்டை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். செட்டு ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். குதிரை வளர்த்தா இந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையாக போட்டு ரொம்ப அருமையாக குதிரை வளர்த்துட்ருக்காங்க. பார்த்தாலே தெரியும். என்ன என்ன எதுக்கு இதை வச்சு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஷேரட் ஃபங்க்ஷனு, மற்றபடி திருவிழாக்கு குதிரை கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சின்ன அந்த ஏரியாவில் உள்ள பசங்களுக்கு ரைடிங் கற்றுக் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப நிறைய விஷயங்கள் அண்ணன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மற்றபடியும் போர்க்கோழி, வேட்டை நாய் இந்த மாதிரி அண்ணன் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேட்டை நாய் குட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் அண்ணனோட நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அண்ணாவை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குட்டி எடுத்து கொடுப்பாங்க. மற்றபடி கல்யாண ஃபங்க்ஷனு, ஷேரட் ஃபங்க்ஷன்லாம் பண்ணதாக இருந்தாலும் அண்ணனோட நம்பரெலாம் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, மற்றபடி மேரேஜ் ஃபங்க்ஷன், திருவிழா ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட நீங்கள் அண்ணாவை ஃபோன் பண்ணி ரேட் என்ன ஏதுன்னு விசாரித்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்த பதிவுகளை பார்த்துட்டா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். பாய்.